மரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி தோசை செய்யறதுன்னு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதன் மேலே இருக்க தோலை நான் கட் பண்ற மாதிரி கட் பண்ணுங்க. கட் பண்ணும்போது கையை கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. கையில நைஃப் படாமல் பார்த்துக்குங்க. தோலை சீவிட்டு மரவள்ளி கிழங்கை துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் உங்களுக்கு தேவைக்கேற்ப மிளகாய் போட்டுக்குங்க. நான் இப்போ அஞ்சு மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுல கொஞ்சம் தேங்காய் போட்டு மறுபடியும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் கருவேப்பிலை கொத்தமல்லி தேவைக்கேற்ப போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே கட் பண்ணி வச்சிருந்த மரவள்ளி கிழங்க இப்போ அதில் போட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி வச்சிருக்கிறத வேற ஒரு பாத்திரத்துல மாற்றிக்கணும். அதில் நமக்கு தேவையான அளவு இட்லி மாவு ஊற்றி கலந்துக்கணும். அதில் தேவையான அளவு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா கலந்துக்கணும். தேவையான மட்டும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. தோசை பதத்துக்கு இருக்கணும். தேவையான அளவு சால்ட்டு போட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ தோசை மாவு ரெடி. தோசை சுடுறதுக்கு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை ஊற்றணும். மாவு மேலே தேவையான அளவு எண்ணெயை ஊற்றணும். நல்லா வந்ததுக்கு பிறகு தோசையை திருப்பி போடணும். ரெண்டாவது பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறம் தோசையை எடுத்துடலாம். இப்போ மரவள்ளி கிழங்கு தோசை ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தோசை பிரமாதமாக இருக்கும்.